தாய்க்கு 85 அடி கோவில் அமைத்து அதனுள் தனது அம்மாவிற்கு சிலை அமைத்த டாக்டர் மகன். தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளியில் அம்மாவிற்காக 85 அடி கோவில் கட்டி அதனுள் அம்மாவின் சிலை அமைத்து வழிபாடு நடத்திய டாக்டர். பண்ணைபுரத்தை சேர்ந்த ஜெயராஜ் ஜெயமீனா இவர்களுக்கு மகள் ஜெனிதா, மகன் ஜெகந்த். ஜெயராஜ் அரசு பொறியாளராக இருந்து ஓய்வு பெற்றவர். இல்லத்தரசியாக இருந்து வந்துள்ளார். மகன் ஜெயந்த் டாக்டர் கேரளாவில் தனியார் மருத்துவமனையில் டாக்டர் ஆகவும் மற்றும் அவரது மனைவி மருத்துவராக பணிபுரிந்து வருகிறார். இவர்களுக்கு ஒரு மகன் உள்ளார். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு தனது தாயாரான ஜெய மீனா புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இயற்கை எய்தினார். அவரது நினைவாக மற்றும் அவரை தெய்வமாக இருக்கிறார் என்று அவருடைய மகன் டாக்டர் ஜெகந்த் அவர்கள் தனது அம்மாவிற்காக 85 அடி உயர கோவில் அமைத்து அதனுள் தனது தாயை மீனாட்சி ஆக வடிவமைத்து வழிபட்டு வருகிறார். அவர் கூறும்போது, ஒவ்வொரு குழந்தைக்கும் தனது தாய் ஒரு தெய்வமாக இருப்பார் என்று அம்மா இறப்பதற்கு முன்பாகவே என்ன வேண்டும் என்று கேட்டதற்கு நீங்கள் அழைத்தால் நான் வருவேன் என்று கடவுள் போல் கூறினார். எனது தாயார் மீனாட்சி அம்மனின் தீவிர பக்தராக இருப்பதனால் அவரை மீனாட்சியாக பாவித்து வணங்கி வருகிறோம் என்று கூறினார். இன்று மகளிர் தினத்தை முன்னிட்டு கோவிலில் பூஜை செய்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 1 லட்சம் ரூபாய் சிகிச்சைக்காக அவர் நன்கொடையாக வழங்கினார்.